Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, இந்த கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள், அதற்கு பிறகு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே சூரிய பகவான் விருச்சக ராசிக்குள் நுழையும் மாதமே கார்த்திகை மாதம். அதாவது சூரியன் நீச்ச நிலையிலிருந்து உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களும் இணைந்து தன்னுடைய செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த மாதத்தில் இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அதாவது மூன்று கிரகங்கள் இங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிட்டோம். செவ்வாய் ஆட்சி அடைகிறார், சூரியனோ உச்ச நிலையை நோக்கி பயணிக்க தயாராகிட்டார். அதே போல் இந்த மாதத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார். நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக அமர்ந்த குரு பகவான் உச்ச நிலையில் இருக்காருன்னு பார்க்குறோம். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் துலாமில் ஆட்சி. இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள், ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் அமர்ந்திருக்கார். நம்முடைய சனி பகவான் வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் அமர்ந்திருக்கார். ஆனால் சனி வக்ர நிலையில் இருந்தாலும் அவரை பார்க்கறது யாருன்னா குரு பகவான் பார்க்கார். தன்னுடைய ஒம்போதாம் பார்வை மூலமாக கடகத்தில் அமர்ந்த குரு சனியை பார்க்கார். அப்போ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து சனி பகவானுடைய வக்ரம் கண்ட்ரோல் ஆகுது. நம்ம குரு அதிசாரமாக இருந்து வக்ர நிலையை என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்கிறனால என்ன விஷயங்கள் நன்மை ஏற்படும்? பொதுவாகவே உலகியல் ரீதியாகவும் சரி, நம்மளுடைய அடிப்படை செயல்பாடுகளில் நிறைய மாற்றங்கள் ஏறும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை செய்ய முடியல, நமக்கு அவ்வளோ திறமைகள் இருக்குது, அவ்வளோ செயல்பாடுகள் இருக்குது, தடையாகவே இருக்குது, நம்ம நம்மளுடைய தனித்திறமையை கொண்டு வரணும், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குற அத்தனை விதமான நபர்களுக்கும் அத்தனை விதமான நல்ல நாடுகளுக்கும் நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா, நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிற மற்ற நாடுகளுக்கு, என்னை மீறி எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிற மற்ற நாடுகளுக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன நாடுகள் கூட மற்ற நாடுகளுடன் இணைந்து ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா பிரம்மாண்டத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள்லாம் ஒன்றிணைந்தால் ஒன்றால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிற அளவுக்கு தன்னுடைய திறமையை வெளிக்கண் வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெறப்போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே எல்லா நாடுகள்லையுமே, எல்லா மாநிலத்திலையுமே, எல்லா ஊர்கள்லையுமே ஒலிக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை எங்கேயா கேட்காம இருக்க முடியுமானா இருக்கவே முடியாது. சுவாமியே சரணமையப்பா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வார்த்தை ஒலித்து கொண்டே இருக்கும். இந்த வார்த்தை நம்மளுடைய அத்தனை விதமான உணர்வுகளிலும் நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன். அப்படியே முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட சாதாரணமாக நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிருப்பாங்க மனசில். இங்கிட்டேருந்து ஒருத்தர் சொல்லுவார், அவர் நம்மளுடைய சுவாமியே சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா மாதிரி அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கும் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு மந்திரங்கள் போதும் இந்த கார்த்திகை மாதத்தை இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரங்கள். சபரிமலை ஐயனும் நம்மளுடைய ஆறுபடை முருகனும் இரண்டு பேரும் இந்த மாதத்தில் மிகப்பெரிய அற்புதங்களை நம்முடைய அனைத்து விதமான ராசி நேயர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சிகளை அதிகமாக கொடுக்க போகிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராசியின் அதிபதி அமர்ந்திருக்கிறார் ஆரம்பத்தில். அப்போ உங்களுடைய எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. ஒரு விஷயத்த செய்யவா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப நாளாக யோசித்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், அது என்ன விஷயம்னு ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். ரொம்ப நாளாக யோசிச்சுருக்கீங்க, இதை செஞ்சிருவோம், இதை செஞ்சு முடிச்சிருவோம், நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சிந்திக்கிறீங்க. திரும்பியும் உங்களுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் வருது, வேண்டாம், செஞ்சு ஏதாவது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண, இதை செஞ்சுட்டா நம்ம கூட இருக்கவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ அப்படிங்கிற சிந்தனை ஓடிட்டே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சிந்தனைகள் உங்களுக்கு தற்போது இன்னும் ஓடிக்கொண்டிருந்தால் அந்த ஓடக்கூடிய செயல்பாடுகள், சிந்தனைகள் ஓடக்கூடிய செயல்பாடுகள் சிறப்பான முறையில் வெற்றியடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுடைய நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு இது முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்குல்ல, அதை முடிச்சு காட்டு. உறுதியாக உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பயப்படவே தேவையில்லை. அதே போல் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இப்போ வரையும் உங்களுக்கு எந்த உறவுகளுமே உங்களுக்கு உறுதுணையாக இல்லைங்கிற கவலையில் இருக்கீங்க. போலியான தன்மை உள்ள நபர்கள் எல்லாமே உங்களை விட்டு உங்கள்கிட்ட இருந்து நிறைய எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அன்பை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பாசத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பணத்தை கூட எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் நீங்கள் நினைக்கிற ஒரே விஷயந்தான், என்கிட்ட பொருள் பணம் எவ்வளோனா எடுத்துகிட்டு போ, ஆனால் என்னை ஏமாத்தின பற்றியா, நான் வச்ச நம்பிக்கை உன் மேலே முழுசாக வச்ச நம்பிக்கை, அந்த நம்பிக்கை என்னை ஏமாற்றிட்டேல, அந்த நம்பிக்கை மீண்டும் வருமா? வரவே வராதே. அப்போ பணம் கூட போனாலும் சம்பாரிச்சிடலாம், நம்பிக்கையை என்னை இழக்க வச்சுட்டியே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்குள்ளே நிறைய இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வருத்தங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு உறுதுணையாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகள் இனிமேல் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நிறைய விஷயங்களில் உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் யாரெல்லாம் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களில் ஐடி துறையில் வேலை பார்க்குறீங்களோ, நீங்கள் உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க, உயர்வான நிலைக்கு போக போகிறீங்க. உங்களுடைய செயல்பாடில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய கம்பெனியில் உங்களை நிறைய நப் நபர்கள், உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகள் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களில் கஷ்டங்கள், கவலைகள், கொடுத்த பணத்தை வாங்க முடியல, நிறைய அரும்பாடுபட்டு உழைச்ச காசை கொண்டு போய் தேவையில்லாத நபர்களுடைய என்ன சொல்கிறேன்னா தூண்டுதலின் அடிப்படையில் நான் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன், கடைசியில் வாங்கி கொடுத்தவங்க எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் என்ன பண்ணுவேன்னு என்னை வந்து பிரைன் வாஷ் பண்ணிவிட்டு அசால்ட்டாக கடந்து போயிட்டாங்க. என் கொடுத்த பணம் வருமா, என்னுடைய உழைச்ச பணம் வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கவலையப்பட வேண்டாம். இந்த மாதம் உங்களுடைய உழைப்பின் மூலமாக திருடப்பட்ட எந்த பணமாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் அது மீண்டும் உங்களிடம் வந்து சேர்வதற்கான பாக்கியம் உண்டு. மேலும் யாரெல்லாம் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு என்று சொல்லக்கூடிய தொலைதூரங்களில் வேலை பார்க்குறது, அதேபோல் ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறது, ஃபோன் மூலமாகவே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை இயக்குவது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே ஃபோன் மூலமாகவே நிறைய சம்பாதிக்கலாம். நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய அன்பு நேயர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கம்யூனிகேஷன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தரும் என்பது உண்மை.
மேலும் நம்முடைய கன்னிராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு செலவு பண்ண போகிறீங்க, அது சுப செலவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம், ஒரு பொருள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அது சார்ந்த செயல்பாடுகள், உங்களை கூட்டுட்டு போகிறவங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாத்தையும் பக்காவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கினா வாங்குகிற பொருளோ வாங்கக்கூடிய விஷயங்களோ எந்த ஒரு சூழ்நிலையும் ஆபத்தை கொடுக்காது. அதை தாண்டி கண் மூடிட்டு வாங்கிட்டேன், இவங்க சொன்னாங்க வாங்கிட்டேன், அவங்க சொன்னாங்க வாங்கிட்டேன்னு சொன்னால் சில அழுத்தத்தை கொடுத்துரும். முடிஞ்ச அளவு ப்ராப்பராக பக்காவாக யோசித்து பிளான் போடுங்க. உங்களுடைய லைஃப்பில் ரொம்ப சூப்பரான ஒரு நிலையை நீங்கள் அடைவீர்கள் என்பது உண்மை. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் உள்ள பைரவரை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை முன்னேற்றங்களை நம்முடைய பைரவரின் உறுதுணையோடு நீங்கள் செயல்படுத்தப் போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை.